வணக்கம் நண்பா, தமிழ் தண்டர்ஸின் அன்பு வணக்கங்கள். மத்திய அரசு ஊழியர்களுக்கு அடிப்படை ஊதியத்தில் உயர்வு, மீண்டும் பூஜ்ஜியமாகும் அகவிலைப்படி. முழு விபரம் உள்ளே. காணொலியை ஸ்கிப் பண்ணாம முழுசா பாருங்க. மேலும் அரசு ஊழியர்கள் மற்றும் ஓய்வூதியர்கள் தொடர்பான லேட்டஸ்ட் அப்டேட்டுகளை உடனடியாக அறிந்து கொள்ள நமது Tamil Thunderz சேனலை தொடர்ந்து பாருங்க. மத்திய அரசு ஊழியர்களுக்கான அகவிலைப்படி மற்றும் ஓய்வூதியம் பெறுவதற்கான அகவிலை நிவாரணம் DR AICPI குறியீடு, அதாவது அகில இந்திய நுகர்வோர் விலை குறியீட்டின் அடிப்படையில் கணக்கிடப்படுகிறது. கடந்த மார்ச் மாதம் DA அறிவிக்கப்பட்டு அகவிலைப்படி 50% எட்டிய போது அகவிலைப்படி அடிப்படை ஊதியத்தில் தானாக இணைக்கப்படுமா என்ற கோணத்தில் ஊடக அறிக்கைகள் வெளிவந்தன. இதற்கு பதிலளித்த அரசு அதிகாரிகள், இந்த கட்டத்தில் அடிப்படை ஊதியத்தில் DA தாமாக இணைக்கப்படாது என்று கூறி அதற்கான காரணங்களையும் விளக்கினார்கள். 2024ஆம் ஆண்டின் முதல் பாதியில் 1 கோடிக்கும் அதிகமான மத்திய அரசு ஊழியர்கள் மற்றும் ஓய்வூதியதாரர்களுக்கு மத்திய அரசாங்கம் அகவிலைப்படியை 4% உயர்த்தியுள்ளது. இந்த உயர்வின் காரணமாக அகவிலைப்படி அடிப்படை ஊதியத்தில் 50% எட்டியது. இதைத் தொடர்ந்து அகவிலைப்படி அடிப்படை ஊதியத்துடன் சேர்க்கப்படும் என்ற கோணத்தில் பேசப்பட்டு வருகின்றது. 2004ஆம் ஆண்டில் ஐந்தாவது ஊதிய குழுவின் பரிந்துரைக்கு பிறகு அகவிலைப்படி 50% எட்டிய போது அரசு ஊழியர்களின் அடிப்படை சம்பளத்தில் DA இணைக்கப்பட்டது. இருப்பினும் பின்னர் ஆறாவது மற்றும் ஏழாவது ஊதிய குழுக்கள் அத்தகைய நடவடிக்கை எதையும் பரிந்துரைக்கவில்லை. அகவிலைப்படி 50% வரம்பை அடைந்த பிறகு முன்பு செய்தது போல் அடிப்படை ஊதியத்தில் இணைக்கப்பட வேண்டும் என்று பல ஊழியர் அமைப்புகள் நீண்ட காலமாக கோரி வருகின்றன. ஜூலை 2024 முதல் அரசாங்கம் அகவிலைப்படியை அடிப்படை ஊதியத்துடன் இணைக்கக்கூடும் என்று நிபுணர்கள் நம்புகின்றனர். ஜனவரி மாத உயர்விற்கு பிறகு DA தற்போது 50% உள்ளது. 50% அளவை மீறவில்லை. ஆகையால் 50% வரம்பு மீறப்பட்டவுடன், அதாவது அகவிலைப்படி 50%க்கு மேல் போனால்தான் அகவிலைப்படி அடிப்படை ஊதியத்துடன் இணைக்கப்படும் என்று நிபுணர்களின் கருத்தாக உள்ளது. ஜூலை உயர்விற்கு பிறகு டிஏ அடிப்படை ஊதிய அளவில் 50% தாண்டும். ஆகையால் ஜூன் 2024இல் மக்களவைத் தேர்தல் முடிவுகளுக்கு பிறகு மையத்தில் புதிய அரசாங்கம் அமைக்கப்பட்ட பிறகு டிஏ அடிப்படை ஊதிய இணைப்பு தொடர்பான அறிவிப்பு வெளியிடப்படலாம். அகவிலைப்படி அடிப்படை ஊதியத்துடன் இணைக்கப்பட்ட பிறகு ஊழியர்களின் அகவிலைப்படி மீண்டும் பூஜ்ஜியத்தில் இருந்து தொடங்கும். இந்த ஆண்டு தொடக்கத்தில் அரசு ஊழியர்கள் மற்றும் ஓய்வூதியதாரர்களுக்கான அகவிலைப்படி மற்றும் அகவிலை நிவாரணம் 50% ஆன பிறகு குழந்தைகளுக்கான கல்வி உதவித்தொகை மற்றும் விடுதி மானியம் உள்ளிட்ட சில கொடுப்பனவுகள் தாமாகவே 25% வரை திருத்தப்பட்டன. பணியாளர் மற்றும் பயிற்சித்துறை DOPT குழந்தைகளுக்கான கல்வி கொடுப்பனவு மற்றும் விடுதி மானியத்தின் வரம்புகள் அகவிலைப்படி 50% எட்டும் போதெல்லாம் தானாகவே 25% உயர்த்தப்படும் என்று கூறியது. EPFO கடந்த மாதம் பிறப்பித்த உத்தரவில் ஓய்வூதிய கிராஜுவிட்டி மற்றும் இறப்பு கிராஜுவிட்டியின் அதிகபட்ச வரம்பு ரூபாய் 20 லட்சத்தில் இருந்து ரூபாய் 25 லட்சமாக 25% உயர்த்தப்பட்டுள்ளதாக கூறப்பட்டது. ஜனவரி 1, 2024 முதல் மத்திய அரசு ஊழியர்களுக்கு வழங்கப்படும் அகவிலைப்படி அடிப்படை ஊதியத்தில் 50% மாற்றியமைக்கப்பட்டதன் காரணமாக இந்த பணிக்கொடை உயர்வு அறிவிக்கப்பட்டது. பிறகு ஓய்வூதிய நிதி அமைப்பு மற்றொரு சுற்றறிக்கையை வெளியிட்டது. டிஏ அதிகரிப்பின் காரணமாக பணிக்கொடையை உயர்த்துவது தற்போதைக்கு நிறுத்தப்பட்டுள்ளதாக அதில் குறிப்பிடப்பட்டுள்ளது. இந்த உத்தரவில் இந்த முடிவுகளுக்கான காரணங்கள் எதுவும் குறிப்பிடப்படவில்லை. ஊழியர்களுக்கான அகவிலைப்படி மற்றும் ஓய்வூதியம் பெறுபவர்களுக்கான அகவிலை நிவாரணம் DR AICPI குறியீடு, அதாவது அகில இந்திய நுகர்வோர் விலை குறியீட்டின் அடிப்படையில் கணக்கிடப்படுகிறது. டிஏ மற்றும் டிஆர் ஆண்டிற்கு 2 முறை, அதாவது ஜனவரி மற்றும் ஜூலை மாதங்களில் அரசாங்கம் திருத்துகிறது. சமீபத்தில் மத்திய அரசு டிஏ மற்றும் டிஆரில் 4% அதிகரிப்பை அறிவித்தது. அதன் பிறகு அகவிலைப்படி மற்றும் அகவிலை நிவாரணம் 50% உயர்ந்தது.
லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறந்துடாத சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனையும் ப்ரெஸ் பண்ணிவிடுங்க.
இந்த காணொளியை பார்த்த அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் தமிழ் தண்டர்ஸின் நன்றிகள்.